நிறைய பேர் இந்த இடத்துல சம்ப் அமைச்சிருப்பாங்க. கீழே தண்ணி தொட்டி வந்து வீட்டினுடைய சேகரிப்பை வச்சுட்டு மேலே தான் வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணி காரும் டூ வீலரும் நிறுத்துறதுக்கு வச்சிருக்கோம்.
கட்டாயமா, நிச்சயமா.
இது எப்படி தவறாகும் அப்படின்னு?
கண்டிப்பா வந்து தவறு தவறு தான். காரணம் என்னன்னா, வெட்டப்படுதல் வடகிழக்கு இல்லைன்றதே நம்ம உடம்புல நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுமா, இந்த உடம்புக்கு தலை என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று. இப்போ ஒரு தலை இல்லை, தலையை தாண்டி இந்த உடம்போடைய கண்ட்ரோலே எங்க இருக்குன்னா மூளையில தான் இருக்கு. இப்ப அந்த மூளை வந்து கெட்டு இருந்து உங்களுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே பர்ஃபெக்டா இருந்தா நல்லா இருப்போமா?
இல்லை.
அது போலதான். அப்ப வடகிழக்கு பகுதி வெட்டப்பட்டு எந்த பகுதியில தென்கிழக்குல சமையலறை இருந்தாலும் சரி, தென்மேற்குல பெட்ரூம் இருந்தாலும் சரி, வடமேற்குல ஒரு பெட்ரூம் இருந்தாலும் சரி, டாய்லெட் எல்லாம் கரெக்டான பொசிஷன்ல போட்டிருந்தாலும் சரி, இந்த வடகிழக்கு வெட்டப்பட்டதனால் அந்த வீடு மூளை திறனை இழந்து விடுகிறது. இப்ப மூளைத்திறன் இல்லாதவர் எப்படி எடுக்கிற முடிவு தோல்வியோ, அப்படி இந்த வீட்டில் எந்த நல்ல முடிவுகளும் வெற்றி அடையாது.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா நான் நிறைய வீடுகள் பார்த்துருக்கேன், இப்படி தான் அமைச்சிருக்காங்க.
99% இதே மாதிரிதான். வடக்கு பார்த்த வீட்டிலும் இதே தப்பு தான் என்ன பண்ணிருக்கும்னா நடந்திருக்கும். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, கிழக்கு பார்த்த வீட்டுல அதிகமா அடி வாங்குறது ஆண்கள், வடக்கு பார்த்த வீட்டுல அதிகமா அடி வாங்குறது பெண்கள்.
ஆ.